senthil balaji சிறைக்கு சென்று இன்னையோட ஒரு வருஷம் ஆகுது. இந்த நிலையில தான் திமுகவையும் செந்தில் பாலாஜியையும் வம்பிழுத்து annamalai ஒரு விஷயத்தை பேசியிருக்கதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம கோவையில திமுக நடத்த போற முப்பெரும் விழாவை குறித்தும் பாஜக தலைவர் annamalai ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாரு. இந்த விஷயங்கள் தான் இப்போ மறுபடியும் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. பண மோசடி வழக்குல கைது செய்யப்பட்ட திமுகவை சேர்ந்த senthil balaji, முன்னாள் அமைச்சர் senthil balaji அவருடைய வழக்கு இன்னுமுமே போயிட்டு இருக்கு. அவருக்கான நீதிமன்ற காவலும் சரி, அவருக்கான ஜாமீன் மனு தள்ளுபடியும்னு தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்து கிட்டத்தட்ட அவர் சிறைக்கு சென்று ஒரு வருட காலம் ஆகியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, தேர்தல், அதாவது நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பாஜக இந்தியா கூட்டணின்னு ஒரு கடுமையான காம்படிஷன் இருந்ததை நம்ம எல்லாருமே பார்த்தோம். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல கூட பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்னு சொல்லப்பட்ட நிலையில இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு டஃப் கொடுத்துருக்காங்க. குறிப்பா உத்தரப்பிரதேசத்துலலாம் பாதிக்கு பாதி இடங்களை இந்தியா கூட்டணி பிடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி நாற்பதற்கு நாற்பது இடங்கள்லையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பாஜக, குறிப்பாக கோவையில் பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai போட்டியிட்ட இடத்துல கூட திமுகவினர் தான் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. இதன் அடிப்படையில் தான் இந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையிலையும் வெற்றிக்காக உழைத்த கட்சியினருக்கு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய வகையிலையும் வாக்களித்து ஜெயிக்க வச்ச மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலையும் கலைஞர் நூற்றாண்டு விழா, அதனுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் அப்படின்னு இது மூன்றையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக கொண்டாடணும் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதற்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ண டேட்டு தான் இன்னைக்கு, அதாவது ஜூன் பதினாலு. ஆனால் முன்னாள் அமைச்சர் senthil balaji கைது செய்யப்பட்டு இன்னையோட ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுனால இந்த நாளில் கொண்டாடாம நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு நாளைக்கு திமுகவினர் கோவையில் அந்த கொண்டாட்டத்தையும் அந்த நிகழ்வையும் அரங்கேற்ற போறாங்க. ஸோ இதை பத்தி தான் annamalai அவர்கள் தன் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல ஜூன் பதினாலாம் தேதி நடத்த முடிவு செய்யப்பட்ட இந்த விழா பண மோசடி வழக்குல senthil balaji கைது செய்யப்பட்ட அதே நாள் அப்படிங்கிறதுனால முப்பெரும் விழாவுக்கு பதிலாக நாற்பெரும் விழாவாக கொண்டாடணுமோ அப்படிங்கிற பயத்துல தான் இந்த விழாவையே ஒரு நாள் தள்ளி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். மின்சார கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியதாக கோவை பகுதியினுடைய சிறு குறு தொழிற்சாலைகளை முடக்கி இருக்கிறாங்க. பொதுமக்கள் வாழ்வாதாரத்தை அழிச்சு ஒரு துறை ஒரு துறை விடாது அத்தனை தொழில்துறைகள்லையும் கமிஷன் அப்படின்னு அதிகாரத்தை முழுமையாக துஷ்பிரயோகம் செய்ததாகவும் annamalai அந்த அறிக்கையில குற்றம் சாட்டியிருந்தார். அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு மத்திய அரசு வழங்கிய நிதியை முறையா பயன்படுத்தாம கோவையில சாலைகள் கூட அமைக்காம மூணு வருஷத்தை கழிச்சிட்டு இப்போ முப்பெரும் விழாலாம் உங்களுக்கு ஒரு கேடா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க அப்படின்னு தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லாம கல்வியிலும் தொழில்துறையிலும் கோலோச்சிய கோவை திமுகவோட ஆட்சியில சுத்தமா செயலிழந்திருக்கு. சாலை வசதி இல்லை, குப்பைகள் ஒழுங்கா அகற்றப்படுறதில்ல. உண்மையிலே திமுகவுக்கு அக்கறை இருக்கும் அப்படின்னா கோவை மக்களுடைய அறுபது ஆண்டு கால கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றிருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா இப்படி தேவையில்லாம முப்பெரும் விழா நாற்பெரும் விழான்னு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக பாஜக சார்பில் கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள்ல பத்துல ஒரு பங்கு திமுக அரசு நிறைவேற்ற முன் வந்தாலே கோவையோட பல ஆண்டு கால ஏக்கம் தீர்ந்து போயிடும். ஆனா அதை விட்டுட்டு விளம்பரத்துக்கு விழா எடுக்கிறனால மக்களுக்கு எந்த பயனும் கிடைக்க போறதில்லை அப்படின்னு திமுகவை கடுமையா விமர்சித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜியையும் கிண்டல் பண்ணியிருக்காரு. இப்ப ஏன் இது ரொம்ப பரபரப்பா பேசப்படுது அப்படின்னா, கோவையை பொறுத்த வரைக்கும் அது அதிமுகவினுடைய கோட்டை, கொங்கு மண்டலம் அதிமுகவுக்கு தான் அப்படின்லாம் சொல்லப்பட்டுட்டு இருந்தது. அதையும் தாண்டி இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு அசம்ஷன் என்ன இருந்தது அப்படின்னா, கோவையில பாஜகவுக்கு ஒரு நிரந்தரமான வாக்கு வங்கி இருக்கு. எப்படி கன்னியாகுமரியில பாஜகவுக்கு ஓரளவுக்கு வாக்கு வங்கி இருக்கோ அதே மாதிரி அதற்கு பிறகு கோவையும் உருவாகி இருக்கு. கோவையில பாஜகவுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு அப்படின்லாம் நம்பப்பட்டுட்டு இருந்த நிலையில திமுகவினுடைய கணபதி ராஜ்குமார் பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalaiயே ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ திமுகவோட கிளவரான பிளான் என்ன அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, இவங்களுடைய கோட்டை இதுன்னு அதிமுக சொல்லிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு இங்கே செல்வாக்கு இருக்குன்னு பாஜக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே நின்று ஜெயிச்சு காமிச்சது மட்டும் இல்லாமல் இந்த முப்பெரும் விழாவை கோவையில் நடத்தணும் அப்படின்னு திமுக முடிவு பண்ணியிருக்கிறதும் ஒரு திமுக தொண்டர்கள் மத்தியில் ரொம்பவே உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல கோவையில செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கின் காரணமாக தான் கணபதி ராஜ்குமார் வின் பண்ணாரு, தேர்தல் சிறையிலிருந்தே அவரை இயக்குறாரு அப்படின்லாம் செந்தில் பாலாஜிக்கு சொல்லப்பட்ட நிலையில செந்தில் பாலாஜியை மறுபடியும் annamalai வம்பிழுத்திருப்பது ஒரு சர்ச்சைக்குரிய வகையில மாறி இருக்கு. இன்னொன்னு, இந்த விழாவை திமுக கோவையில நடத்தணும்னு முடிவு பண்ணிருக்கிறது திமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு.